லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க பாய்ஸ், லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவில் ஜாயின் செய்யுங்கள். Gst பா பேசு ரொம்ப இதாக இருக்கு. லைவ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருத்தர் கூட லைவ் வரலையே. காதல் கண்மணியே லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. யாரோ ஒருத்தர் ஒருத்தர் வந்திருக்கார், வந்தவர் ஓடிட்டார். நம்ம நாட்டுக்கு Gst தேவையா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாங்க. Gst தேவையா? Gst தேவையா? Gst தேவையா? Gst தேவையா? G S T, Goods and Service Tax. It's available to India, but what's our best? You tell me about your comments, please take this type of comments. நாட்டுக்கும் நேட்டுக்கும் புதுசாக வந்திருக்கீங்க, அப்படியே லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. Gst கா Gst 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 நீ யூடியூப்புக்கும் வந்து பணம் வாங்கினா Gst போட்ட வேண்டியதான் நினைக்கிறேன். கீழே அப்படியே மெசேஜ் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு போயிருங்கன்னு எனக்கும் தெரியும். பட் இருந்தாலும் வந்து என்னோட கடமை, நான் வீடியோ போடணும். என்னோட ஃபாலோவர்ஸ் நிறையா பேர் வெயிட்டிங்.
வாங்க வாங்க வாங்க. ஹாய் பன்னீர் செல்வம் குமார், ஹாய், மாலை வணக்கம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. யூடியூப் பற்றி ஏதாச்சும் டவுட் இருக்கா, இல்லை இந்த Gst பற்றி ஏதாச்சும் டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. வர இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா Gst வந்து புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது புதிய விதிமுறைனா ஒன்றும் பெருசாக கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஃபைவ் டுவெல் எயிட்டீன் பர்சன்டேஜ். இதெல்லாம் பொம்பளை பிள்ளை பேசுனா மட்டும் உட்காந்து கேட்குறானுங்க, நம்ம பேசுனா ஓடுறானுங்க தெரிச்சு நூறில். புதுசாக வந்துருந்தா உங்கள் பேர் என்ன? என் பேர் வந்து வேணு. என்னோடய சேனல் நேம் எம்ஆர் வேணு. உங்களோட பேர் என்ன? குமார். உங்கள் நேமே குமார் தானா? சரி, புதுசாக வந்திருந்தா நம்மளோட சேனல் அப்படியே லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப். ஓகே, ஏதாச்சும் யூடியூப்பில் வீடியோ போடுறது எப்படி அப்படிங்கிறத டாபிக் இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். எப்படி எடிட் பண்ணணும், எப்படி வீடியோ போடணும், தம்ப்லைன் எப்படி க்ரியேட் பண்ணணும், எல்லாமே நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன். நிறையா பேர் இதுக்குன்னே கோர்ஸு வச்சுருக்காங்க. பட்டு கோர்ஸு நீங்கள் அந்தளவுக்கு யாரும் டாடா பிர்லா குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே கிடையாது. எல்லாம் மிடில் ஆஃப் பீப்புள். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் சொல்லித்தரேன். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஷார்ட்ஸ் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, நான் உன்னோட friends. Okay, hi bro Pavis. பவிஸா? எந்த பவிஸ் ப்ரோ? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஓகே, நான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஏ குமார், தேங்க்யூயா, வாயா ஃப்ரெண்டு. யூடியூப் பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க பாய்ஸ். நம்மளோட ஸ்லாங் எப்படி இருக்குன்னா எப்பவுமே இந்த பாய்ஸை விடவே கூடாது. ஃபுட்பால் பவிஸ், டைம் இல்லை டைம் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கடா டேய் அம்பே. லைவ் பார்த்துக்க, குரூப்பில் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் இருந்தால் எடுத்து தூக்கி போடு, பசங்க வரட்டும். நித்தீஷுக்கு போடு, குருவுக்கு போடு. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்துருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கப்பா. இதே பொண்ணு போட்டிருந்தா இந்நேரம் நொச்சுக்கு நொச்சுக்குன்னு பத்து லைக் தட்டி விட்டுருப்பீங்களே. நான் ஒரு லைக் தானே கேட்குறேன். பாவி பசங்களா, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்களாடா, ரொம்ப சங்கட்டமாடா. Please dance. ஏன்னா நான் என்ன டான்ஸ் ஷோவாக நடத்திட்டு இருக்கிறேன்? நான் என்ன கரகாட்டமாக ஆடிட்டு இருக்கிறேன்? லைவ் போயிட்டு இருக்குது தம்பி.
G S T increase பண்ணியிருக்காங்க. ஸோ வர செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதோட புதிய விதிமுறைகள் வந்து அமல்படுத்தப்படுது. ஸோ ஜிஎஸ்டினா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஹாய் செல்வன், ஹாய். நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க அப்படியே மறக்காம. செல்வன் வாங்க வாங்க செல்வன் வாங்க செல்வன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Yeah I did. Yes, come in, heartily welcome you. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? You are cute. Sorry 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 ஒன்றும். அண்டு சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாய்ஸ். என்றைக்குமே நம்மளோட பாய்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. Lol yes lol thank you G K. Wow. Channel அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வந்திருந்தா. ஸோ அப்போ தான் வந்து நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது, அவ்வளோதான். You like you look like a comedian. Oh okay okay, I am comedian. Yes. எந்த ஊருப்பா நீ? செல்வா தினேஷ். ஆ நான் வந்து ஈரோடு. ஈரோட்டில் வந்து அதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் கவுந்தப்பாடி, கவுந்தப்பாடி பக்கத்தில் ஒரு village. Lol large out load. Okay okay okay, thank you thank you for your comments. Okay and subscribe and my channel பண்ணிவிடப்பா. இங்கிலீஷில் பேசணும்னா ரொம்ப நேரம் பேசணும், தமிழ்லேயே பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு போயிடுறேன். ஏன்னா லைவ்ல எப்போவுமே பசங்களுக்கு வர்றது ரொம்ப கஷ்டங்க. Can you do one challenge? I think I am not. It's okay, fine. Um don't angry with our comment section. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பவிஸ் இருக்கியா ஓடிட்டியா? பவீஸே பஞ்சவர்ணம் பவீஸ். Just fun, don't take it serious. I am not serious, just fun, just comments, that's all. I am not serious, don't worry bro. Eating challenge அடிச்சா செத்து போயிரு ஒரு அடியில். உனக்கு திங்கிறது ஆடுறது இன்னும் நீ அந்த திங்கிறது உள்ள பாத்தியா?
எங்கடா பசங்களுக்கு லிங்க் போட்டே இல்லையடா? சரியான தற்குறியா இருக்கிறடா பவிஷு. இப்போ பார், அடுத்தது இன்னொரு அண்ணன் வருவான். அந்த ரெண்டு அண்ணனுங்களும் ஆன்லைனில் தான் இருக்கிறானுங்க. வந்துட்டானுங்கன்னா வெட்டியே ஓடுவோம் ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு பிடிச்சி. கண்ணெல்லாம் ரொம்ப ரெட்டிஸ் ஆகி இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. வீடியோ போடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆன்லைனும் வரமாட்டேங்குது. நானும் எவ்வளவோ எவ்வளவோன்னு சொல்ல முடியாது, ஒன்றுமே பண்ணல இன்னும். சும்மா டம்மியாக எடிட் பண்ணிட்டு. பாய்ஸ் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேன் ஆஃப் தமிழ்நாடு வருவாங்கன்னு நினைக்கிறேன். Boys are you there? You eating challenge chill ட்ரையா? உன்னை நீ இங்கிலீஷ் படிக்காத எழுதாதேன்னு நிறையா டைம் சொல்லிக்கிறேன். உன்னை கடையில் ரைஸ் கார்ட்லேயே ஒன்று சொல்லிக்கிறேன், வெட்டிடுவேன் உன்னை. சில்லி ட்ரைனா டிஆர்ஒய் ட்ரை ஓகேவா? You eating E A T I N G okay. சேலஞ்சும் okay தான். இந்த சில் அப்படிங்கிறது தப்பு. சில்லி சில்லுங்கிறதுக்கு ஓகே பாய். ஓகே பாயா சார்? போ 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 போடா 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 முடையா. நான் அப்படியே ஈயாத்திக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு வருவானுங்க. எப்படியோ பாய்ஸ் வருவானுங்க. இருபது நிமிஷம் ஆகணும் கரெக்டாக, அப்போதான் வருவானுங்க. சிக்குடு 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 சிக்குடு. இப்படி கலராக இருக்கேன்னா சாரி என்னத்துக்கு லைவ்ல இந்த சாரி பூரி இதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா ஏன் மூஞ்சி மோரையெல்லாம் உடச்சிருவாங்க. சரி ஓகே, சாப்பிட்டியா பேபிஸே? எங்கடா பாய்ஸ் காணோம். ம் என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? படிடா. மொபைல் எடு. மொபைல் யூஸ் பண்ணுற நேரத்தில் போய் கொஞ்ச நேரம் படிச்சுன்னா கூட யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். புக்கில் இருக்கிற நாலேஜோட எதுவுமே வந்து பெரிய நாலேஜ் கிடையாது. ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணணும், அதுக்கு முன்னாடி நாலேஜை டெவலப் பண்ணணும். மூணு பேர் இருக்கீங்க, கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓடிட்டானு பாரு, ஓடு.
பவிஸ், இந்த கெட்டப் ஓகேவா பவிஸ்? நம்ம வந்து கெட்டப் மாற்றிக்கலாமா? இல்லைன்னா கெட்டப் மாற்றிடலாம்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் செட் ஆகல. கெட்டப் ஓகேவா? பவிஸ் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா கிருதாக்காரர் நீங்கள் தான். சரி ஓகே. சரி பவிஸு, உன் நம்பரை நித்திஷ்க்கு அனுப்பிச்சி விடு. நான் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி விட்றேன் இப்போது. ஓகேவா? கொஞ்சம் சார்ஜர் இல்லை, நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவ் விட்டு கட் பண்ணிவிட்டு ஓடுறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு சனிக்கிழமை கண்டிப்பாக லைவ் போடுவேன். சனிக்கிழமைலாம் நீ பார்த்துன்னு தெரிச்சு போயிடுவேன். சரியா? வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பானுங்க, பிடிச்சி உடச்சிட்டே இருப்பேன். சரி ஓகே, பாய்.